அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி சுதாஸ்ரீ. நம்ம SudhaSri Story Box சேனல்ல மகாபாரத கதையை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோங்க. இன்னைக்கு மகாபாரதம் பகுதி 1, சந்தனுவும் கங்கையும். ஒரு நாள் அப்போது மாமன்னராக விளங்கிய சந்தனு மகாராஜா கங்கை நதிக்கரையோரமாக வந்து கொண்டிருந்தார். அந்த சமயத்துல கங்கை அழகிய பெண்ணாக உருவெடுத்து அங்கு வந்து நின்னான். தான் எதிரே சர்வ லட்சணங்களும் பொருந்திய கன்னி ஒருத்தி நதியோரமா நின்றுட்டு இருக்கிறத பார்த்த உடனே சந்தனு மகாராஜா அவளோட அழகுல மயங்கினாரு. அவள்கிட்ட போய், பெண்ணே, நீ யாரா இருந்தாலும் சரி, நீ என் மனைவியாக வேண்டும் அப்படின்னு சந்தனு மகாராஜா சொன்னாரு. மானிட பெண்ணாக உருவெடுத்து நின்ற கங்காதேவி அதற்கு பதில் எதுவும் சொல்லாம மௌனமா இருந்த உடனே சந்தனு மகாராஜா, பெண்ணே, என்னுடைய நாடும் எனது செல்வமும் என் உயிரும் உன்னை சேர்ந்தவை, என் வேண்டுகோளை ஏற்று நீ மனைவியா ஆகணும் அப்படின்னு யாசகமா கேட்டாரு. அப்போ கங்காதேவி, சந்தனு மகாராஜாவே, நான் உன் மனைவியாரேன், ஆனா நீங்களோ அல்லது வேறு யார்கிட்டயோ போய் என்னை பத்தி தெரிஞ்சிக்க நீங்க முயற்சி செய்யக்கூடாது. நல்லதோ கெட்டதோ நான் எது செஞ்சாலும் அதை தடுக்கவும் கூடாது. அது மட்டும் இல்லாம எக்காரணம் கொண்டும் நீங்க என்கிட்ட கோபம் கொள்ளக்கூடாது. பிரியமில்லாத வார்த்தைகளை என்கிட்ட நீங்க பேசவும் கூடாது. இதற்கு மாறா நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா அந்த நொடியே நான் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவேன். இதுக்கு நீங்க சம்மதிப்பீங்களா அப்படின்னு கேட்டா. கங்காதேவி மேல தான் கொண்டிருந்த மோகத்தால எதிர்காலத்துல நடக்கும் நிகழ்வுகளை பற்றி எதுவுமே எண்ணாம சந்தனு மகாராஜா அப்படியே செய்கிறேன், இது சத்தியம் அப்படின்னு சொல்லி கங்கையின் நிபந்தனையை முழு மனதோட ஏத்துக்கிட்டாரு. சந்தனு மகாராஜாவின் வேண்டுதல் படியே கங்காதேவி அவருக்கு மனைவியானாள். அவளது அன்பில சந்தனு மகாராஜா மூழ்கி ஆனந்த வெள்ளத்துல நீந்தி திளைச்சாரு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்ததுனால அவங்களுக்கு பல குழந்தைகள் பிறந்தன. சூரியனை போல பேரொளியோட விளங்கிய அந்த குழந்தைகளை தான் பெற்று எடுத்தவளாக இருந்தும் அவங்க பிறந்த உடனேயே அவற்றை நதி பிரவாகத்துல போட்டுட்டு புன்னகை பூத்தவளாக கங்காதேவி திரும்பி வந்தா. இரக்கமற்ற கங்காதேவியோட இத்தகைய நடவடிக்கைகள் எல்லாத்தையும் பார்த்த சந்தனு மகாராஜாவுக்கு வியப்பும் துக்கமும் ஒரு சேர உண்டாச்சு. இருந்தாலும் அவளை திருமணம் செய்வதற்கு முன்பாக அவகிட்ட தான் அளிச்ச சத்தியம் மற்றும் வாக்குறுதிகள் எல்லாத்தையும் நினைச்சு பார்த்து எதுவும் கேட்காம இருந்தாரு. இவ யாரா இருப்பா, தனக்கு பிறந்த குழந்தைகளை இப்படி இரக்கமில்லாம ஆத்துல போட்டுட்டு பேய் பிசாசு போல நடந்துக்கிறாளே அப்படின்னு தனக்குள்ள நினைச்சு வருத்தப்பட்டாலும் அவகிட்ட இதை பத்தி சந்தனு மகாராஜா கேள்வி கேட்க கூட முற்படவே இல்லை. கங்காதேவி தனக்கும் சந்தனு மகாராஜாவுக்கும் பிறந்த 7 குழந்தைகளையும் ஆத்துல போட்டு கொன்னான். 8வது குழந்தையும் கங்காதேவிக்கு பிறந்தது. அதையும் வழக்கப்படி ஆத்துல வீசிக்கொள்ள கங்காதேவி முயற்சி செஞ்ச போது சந்தனு மகாராஜாவால தாங்கிக்கவே முடியல. நில், குழந்தைகளை ஆத்துல வீசாத, பாவமான இந்த காரியத்தை நீ ஏன் செய்யற? எந்த காரணமும் இல்லாம நீ பெத்த பிள்ளைங்களை ஒவ்வொன்றா கொல்றியே, இப்போ இந்த குழந்தையை நீ கொல்றதை என்னால் அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவளை தடுத்து நிறுத்தினான். 7 குழந்தைகளை ஆத்துல வீசி கொன்ன போது தன்னை தடுத்து நிறுத்தாத சந்தனு மகாராஜா இப்போது மட்டும் தடுத்து நிறுத்தியதும் அவ, மகாராஜாவே, நீங்க எனக்கு அளித்த வாக்குறுதியை மறந்துட்டீங்களா? புத்திர விருப்பம் கொண்டு நீங்க மாறியதுனால இனிமே நான் உனக்கு வேண்டியவள் இல்லை, இப்பயே நான் உன்னை விட்டு பிரிஞ்சு போறேன். உங்க மகனை நான் கொல்லலை, இனி நான் யாரு அப்படிங்கிறத நீங்க இப்ப தெரிஞ்சுக்கோங்க. முனிவர்களும் ரிஷிகளும் போற்றிடும் கங்காதேவி நான் தான். வசிஷ்டரோட சாபத்தின் காரணமாக அஷ்டவசுக்கள் பூமியில மானிடர்களாக பிறக்க நேர்ந்துச்சு. அவங்க அனைவருக்கும் நான் தான் தாயாகணும் அப்படின்னு அவங்க வேண்டிக்கிட்டதுனால நான் அவங்கள உன் கூட கூடி பெற்றெடுத்தேன். உன்னை தந்தையாக பெற்றதும் அவர்களுக்கு நல்லதுதான். அஷ்டவசுக்களையே நீ குழந்தைகளாக பெற்றமையால உயர்ந்த உலகங்களை நீங்க அடைவீங்க. இந்த 8வது குழந்தைய நான் கொல்ல போறதில்ல. இவனை நானே வளர்த்து வருவேன். வளர்ந்து இவன் இளைஞனானதும் நானே உங்ககிட்ட வந்து ஒப்படைப்பேன். இந்த மகனை நான் உங்களுக்கு தானமா அளிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சட்டுன்னு குழந்தையோட மறைஞ்சிட்டா. மகாபாரத கதையில வர்ற சந்தனுவும் கங்கையும் இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சுதாஸ்ரீ ஸ்டோரி பாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மகாபாரத கதையை அடுத்த தலைப்புல சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க மனிதநேயம். நன்றி, வணக்கம்.